ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம இன்றைக்கி நண்டு சூப் தான் வைக்க போகிறோம். அதுக்காக நண்டு வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். அதை வந்து மஞ்சத்தூள் போட்டு நம்ம கழுவிக்கலாம். ஏற்கனவே வாங்கின கடையிலே நல்லா கழுவி தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் நம்ம 2 டைம் மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நண்டு இந்த மாதிரி 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். நம்ம நண்டு சூப் வைக்கிறதுக்காக நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் எடுத்து நம்ம நசுக்கி வச்சுருக்குறோம். பூண்டு அந்த மாதிரி ஒரு 10 பல் எடுத்து நசுக்கி வச்சுட்டோம். கருவேப்பிலை கொஞ்சம் உருவி வாஷ் பண்ணி வச்சுட்டோம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். மிளகு ஜீரகம் ரெண்டும் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இடித்து வச்சுருக்குறோம். பச்சை மிளகா காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா பிளந்து விட்டு வச்சுருக்குறோம். ஒரு தக்காளி பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்குறோம். வாங்க நம்ம நண்டு சூப் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிடுச்சு. நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், திரும்பவும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தோம்னா போதும். சூப் வந்து எண்ணெய் மிதந்துகிட்டே இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துட்டோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இது நல்லா கொஞ்சம் சிவப்பாகட்டும். பூண்டு கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறட்டும். பூண்டு செவந்துருச்சு. நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஜீரகம் மிளகு தட்டி வச்சுருக்கிறது அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணியிருக்கிற நண்டு சேர்த்துக்கலாம். ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
சூப் வைக்கிறதுக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கினதே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டுடலாம், வேகட்டும். நண்டு வந்து நிறையா மருத்துவ குணங்கள் கொண்டது. இது வந்து இதய ஆரோக்கியத்துக்கு, எலும்புகள் வந்து நல்லா வளர்ச்சி அடையிறதுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த சூப் வச்சு இல்லை நம்ம ஃப்ரை பண்ணி அந்த மாதிரியெல்லாம் கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு இந்த கிரேவி மாதிரியெல்லாம் வச்சு கொடுக்கணும்னா அவங்களுக்கு எலும்புகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே மாதிரி சளி பிடிச்சிச்சின்னா கிராமத்து சைடில் அதிகமாக சளிக்கு தான் இந்த சூப்பு, நண்டு ஃப்ரை எல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். சளி எவ்வளோ சளி இருந்தாலும் சீக்கிரமாக குணமாயிரும். இதில் இருக்கிற ஜிங்க் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து நம்மளோட முகத்தில் முகப்பரு வராமல் தடுக்கிறது. அந்த வகையில் அது முகத்துக்கு பொலிவு கொடுக்கறதுக்கு நல்லது. நண்டுக்கு வந்து நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய காயங்களை ஆறக்கூடிய அளவுக்கு அதில் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. கலோரி அதிகமாக இல்லை இதில். அதனால் வெயிட் லாஸ்க்கும் இந்த நண்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். வில்லேஜ் சைடில் நண்டு ரசம் வைப்பாங்க. அதாவது புளி ரசம் வைக்கிறோம்ல, அதே தான் நம்ம சாதத்தில் ரசம் புளி போட்டு ரசம் வைக்கிறோம்ல, அதே ரசத்தில் ஒரு 4-5 நண்டு கிடச்சுன்னா அதில் மிக்சியில் மசாலா அரைக்கிற மாதிரி அரைச்சி வடிச்சிட்டு அந்த தண்ணியை அதில் சேர்த்து ரசம் வைப்பாங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா நண்டு கொடுத்தோம்னா ஒரு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த ரசம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சளி நல்லாயிரும். அந்த மாதிரி அரைச்சும் நம்ம ரசத்தோடு கலந்து இதை ரசமாக வச்சுக்கலாம். நம்ம இதில் எடுத்து வச்சா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா வெந்துடும். நம்மளோட அந்த சத்துக்கள் எல்லாம் அந்த சூப்பில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வடிச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளோட சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி பாதி அளவுக்கு சுருங்கிருச்சு. அதனால் நம்மளுக்கு இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு கிடைக்கும் சூப்பு. இன்னும் தண்ணி வேணுங்கிறவங்க வச்சுக்கலாம். நம்மளுக்கு இந்த அளவுக்கு போதும். அதனால் வடிச்சிட்டு நம்ம சூப் குடிக்கலாம். இப்போ உப்பு வந்து கம்மியாக தான் போட்டிருக்கிறோம். சூப்புக்கு எப்பயுமே உப்பு அதிகம் போடக்கூடாது. கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு நம்ம கடைசியாக எடுத்து நம்ம கொஞ்சம் வேணும்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பை வடிச்சுக்கலாம். நம்ம ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு சூப்பு வடிச்சிட்டோம். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சூப்பு இருக்குது. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நம்ம போட்ட உப்பே கரெக்டாக தான் இருக்குது. ரொம்ப உப்பு கரிச்சிட்டு இருந்தால் சூப் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. நீங்களும் நண்டு கிடச்சுன்னா இந்த மாதிரி சூப் வச்சு கொடுங்க. சளிக்கு ரொம்ப உடம்புகளுக்கு ரொம்ப நல்லது, எலும்புகளுக்கும் நல்ல ஆரோக்கியமானது. நம்ம ஒரு கப்பில் வடித்தது போக இன்னும் இதில் இருக்குது சூப்பு. நம்ம வேணுங்கிறப்ப வடித்து குடிச்சிக்கலாம். அதேமாதிரி இந்த நண்டு அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். தேவையில்லைங்கிறவங்க எடுத்து கூட போட்டுடலாம். நம்ம சூப்லேயே எல்லாமே வந்திருக்கும், அதில் இருக்கிற சத்து எல்லாமே. அதனால் இது வெறும் சக்கை தான். தேவைப்படுறவங்க சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா எடுத்து தூக்கி போட்டுடலாம். நான் செஞ்ச நண்டு சூப் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன். இது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது குடித்தோம்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் ஆறட்டுன்னு வெது வெதுப்பாக இருக்கும்போது குடிச்சிக்கலாம்.